வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
பேருந்து முனையத்தை திறந்து வைக்க வருகை தரும் தமிழக முதலமைச்சரை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
அவங்க சொல்றது நூறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்று. நான் சொல்றேன், என் கூற்று சரியாக இருந்தால் ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். எல்லாமே மிகப்பெரிய முகாம்கள், அவர் பாகிஸ்தானோட தீவிரவாத முகாம்கள். குறைந்தபட்சம் ஆயிரம் தீவிரவாதிகளாவது இறந்திருப்பாங்க. இந்த தீவிரவாதிகள் எங்கள் நாட்டில் இல்லை என்று இத்தனை நாள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் அந்த தீவிரவாதிகளின் குடும்பத்தினருக்கு ராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்கிறது என்றால் அது தீவிரவாதி நாடா இல்லையா என்று உலகம் பார்க்கட்டும். ஐந்தாவது குறிக்கோள், பாகிஸ்தான் துண்டாடப்பட வேண்டும். மதத்தின் பேரில் நீ செய்யும் பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்தி கொண்டால் நல்லது என்று யார் சொல்கிறார்? ஆப்கான் தாலிபான் பாகிஸ்தானுக்கு அறிவுரை கொடுத்துள்ளது. இன்னொன்னு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இம்ரான் கானுக்கு பாகிஸ்தான் ராணுவத்தில் மிகப்பெரிய அளவு சப்போர்ட் இருக்கிறது. நாங்கள் யார் தெரியுமா? என் நாங்கள் எங்கள் வரலாறு எட்நூறு வருடம் வரலாறு, நாங்கள் ஆண்டம் பரம்பரை, அப்படி இப்படின்னு அரக்குவையில் விட்ட பாகிஸ்தான் ராணுவம். இந்தியாவின் பலமே நமது பொறுமை. ஆனால் பொறுமைக்கும் எல்லை உண்டு. அந்த பொறுமையை பாகிஸ்தான் சோதித்து விட்டது. அதன் விளைவுகளை இன்று பாகிஸ்தான் சந்திக்கொ சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மொத்தத்துல நம்மளுக்கு நீங்களும் நானும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டவில்லை அப்படின்னு தான் பாகிஸ்தான் வந்து இருக்கு. இதனால் ரெண்டு விஷயங்கள் நடக்க போகிறது. பாகிஸ்தானில் கேலிக்கூத்தாக நடக்கும் ஜனநாயகத்திற்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும். இம்ரான்கானின் கை ஓங்கும். மூன்றாவது, பாகிஸ்தான் ராணுவத்தின் அந்த ஆதிக்கத்தை இது கேள்விக்குறியாகும்.
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் Defence Expert Niranjan அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
ஜெயின், வணக்கம்.
கடந்த மாதம் பஹல்காம்ல அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல்களுக்கு நீதி தேடி கொடுக்கக்கூடிய விதமா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல தீவிரவாத முகாம்களை மட்டும் இலக்கு வச்சு இந்தியா தாக்குதல் நடத்தினது. அதற்கு இப்போ பாகிஸ்தான் கண்மூடித்தனமான தாக்குதல்கள் நடத்திருக்காங்க. ஆனாலும் அதற்கு வெற்றிகரமான முறையில தடுத்துட்டு இருக்கும் இந்தியா. இருந்தாலும் அடுத்துக்கு இதுக்கு பிறகான சூழல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. போர் இன்னும் தீவிரம் அடையுமா அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இல்ல, ஆஹ் ஐநா மாதிரியான அமைப்புகள் பேசுவாங்க, பேசி சுமூகமான முறையில இதுக்கு மேல போர் மூடுறதுக்கான வாய்ப்பு கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்கும் சார்?
நான் உங்களுக்கு ஐந்து புள்ளி விவரங்கள் இல்ல ஐந்து முக்கியமான கருத்துக்களை இங்க நான் முன்வைக்கிறேன். முதல், பாகிஸ்தானின் போர் புரியும் தன்மை இந்தியா வந்து அழிக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு தான் இப்போது நடக்கும் தாக்குதல்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. போர் புரியும் தன்மைக்கு மிக முக்கியமானது அவர்களின் கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய ஒரு போருக்கு முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது ஒரு அதற்கு தேவையான கட்டமைப்பு எதுவென்றால் கம்யூனிகேஷன். நீங்களும் நானும் இப்ப பேசிட்டு இருக்கோம்னா ஒரு தகவல் நான் உங்களுக்கு பரிமாறிக்கொள்வதற்கு ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் மீடியம் வேண்டும். தகவல் பரிமாற்றம் செய்வதற்கு ஏதோ ஒரு ஒரு டெக்னாலஜி வேண்டும். அவர்கள் தகவல் பரிமாறிக்கொள்ளும் விதத்தை, ராணுவம் பரிமாறிக்கொள்ளும் விதத்தை முற்றிலும் தகற்ற வேண்டும் என்று இந்திய படைகளானது நிர்ணயித்து அந்த இலக்கை நோக்கி தான் சென்று கொண்டு இருக்கிறார்கள். மூன்றாவது, அவர்கள் ரேடார்கள் மற்றும் அவர்கள் அவர்கள் கட்டமைத்த அரண்கள், china விடமிருந்து வாங்கிய ஹெச் கியூ நைன் என்று சொல்லக்கூடிய anti ballistic missile defence system, அதாவது நம்மோட விமானங்களோ இல்ல நம்மோட ஏவுகணைகளோ பாகிஸ்தானுக்குள் நுழைந்தால் அதை தகர்க்கக்கூடிய சக்தி அவர் அதை அந்த சிஸ்டமுக்கு உண்டு என்று பாகிஸ்தான் பாகிஸ்தான் பறைசாற்றி கொண்டிருந்தது, அரைக்கோயில் இட்டு கொண்டிருந்தது. கடைசியில் அவை மல்லாக்குப்படுத்து தூங்கியதுதான் வரலாறு. அதனால்தான் நாம் போனதும் தெரியவில்லை, அழித்ததும் தெரியவில்லை, ஆஹ் அழித்த சோடும் இல்லை. இத்தனைக்கும் நம்ம வந்து உள்ளே நுழையல, நுழையாமலேயே அவங்க சொல்றது நூறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்று. நான் சொல்றேன், ஆஹ் பாலாகோட் அட்டாக் நடந்த போது இரண்டு பறவைகள் தான் இறந்தன என்று பாகிஸ்தானியர்கள் சொன்னார்கள். என் கூற்று சரியாக இருந்தால் ஒன்பது இடங்களில் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். எல்லாமே மிகப்பெரிய முகாம்கள், அவர் பாகிஸ்தானோட தீவிரவாத முகாம்கள். குறைந்தபட்சம் ஆயிரம் தீவிரவாதிகளாவது இறந்திருப்பார். அதுவும் வெறும் மௌலானா மசூத் அசர் குடும்பத்திலேயே பத்து முதல் பதினாலு தீவிரவாதிகள் இறந்திருக்கிறார்கள். ஐ மீன் குடும்பத்தினர் இறந்திருக்கிறார்கள், ஹபீஸ் சயீத் குடும்பத்தினர் இறந்திருக்கிறார்கள். சோ பாகிஸ்தான் பெஹல்காமுக்கு மட்டுமல்ல, நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு நடந்த தாக்குதல் அன்று அன்று முதல் இன்று வரை நம் மீது செய்த தாக்குதல்களுக்கு அவர்கள் கொடுக்கும் விலை மிக அதிகமாக இருக்க வேண்டும். அவர்கள் இன்னொரு முறை இத மாதிரி தாக்குதலோ இது மாதிரி அத்துமீறி போர் செய்யும் ஒரு சூழலோ ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறே இல்லாமல் நாம் செய்ய வேண்டும். அவர்கள் போர் செய்யும் தன்மையை நாம் முற்றிலும் பார்க்க வேண்டும். இதுதான் நமது குறிக்கோளாக இருக்கிறது. அடுத்து பாகிஸ்தான் என்ன முயலும் என்று நாம் பார்த்தோம் என்றால், பாகிஸ்தான் இந்த பிரச்சனையை நேற்று பரவலாக குஜராத் முதல் காஷ்மீர் வரை எங்கே நம் அரண்கள், நாம் நாம் கட்டி அமைத்துள்ள அரண்கள், பாதுகாப்பு அரண்கள் ஆஹ் வீக்கா இருக்கு, எங்கே அங்க ஏதோ ஒரு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிடாதா, நாம் உள்ளே நுழைந்துட முடியாதா, ஏதாவது ஒரு நகரத்தை தாக்க முடியாதா என்று நினைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் நடந்த ஈரான் ஈராக் போரில் வார் ஆஃப் சிட்டிஸ் என்று சொல்வார்கள். ஒரு ஒரு நாடு இன்னொரு நாட்டின் முக்கிய நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தி கொண்டன. அவர்கள் ஈராக் டெஹ்ரானில் குண்டு போடுவதும், அதற்கு ஈரான் வந்து பாக்தாதில் குண்டு போடுவதும், பாஸ்ராவில் குண்டு போடுவதும், ஈரானின் மஷாதில் குண்டு போடுவதும், அவர்கள் நகரங்களை மாற்றி மாற்றி தாக்கி கொண்டனர். ஆனால் பாகிஸ்தான் எப்படிப்பட்ட ஒரு கயவர் கயவர்கள் கொண்ட இராணுவம் என்று நாம் ஒரே ஒரு விஷயத்தில் நாம் காட்ட முடியும். நாம் யாரை தாக்கினோம்? பாகிஸ்தான் ராணுவத்தை தாக்கவில்லை. பாகிஸ்தான் ராணுவத்துக்கு மிக அருகில் இருந்த தீவிரவாதிகள் முகாம்களை தாக்கினோம். குறிவை எந்த தீவிரவாதிகள் இந்தியாவில் அத்துமீறி நுழைந்து அப்பாவி இந்திய மக்களை கொன்றனரோ அந்த தீவிரவாதிகளை கொல்வது இந்தியாவின் தார்மீக உரிமை. இந்த தீவிரவாதிகள் எங்கள் நாட்டில் இல்லை என்று இத்தனை நாள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த பாகிஸ்தான் அந்த தீவிரவாதிகளின் குடும்பத்தினருக்கு ராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்கிறது என்றால் அது தீவிரவாதி நாடா இல்லையா என்று உலகம் பார்க்கட்டும்.
பாகிஸ்தான் இப்போ இன்னொரு ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ள போகுது. உள்நாட்டு போர் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அங்க Balochistan அந்த விடுதலை அமைப்பினர் வந்து போர்க்கொடி தூக்கி இருக்காங்க. இந்தியா கிட்டையுமே வந்து ஆதரவுகள் ஐநா சமய அமைப்பு அமைதி குழு வந்து அனுப்பணும்லாம் கேட்டிருக்காங்க. சோ ஒரு பக்கம் இந்தியா, இன்னொரு பக்கம் Balochistan, இன்னும் ஒரு இக்கட்டான சூழல்ல வந்து பாகிஸ்தான் எதிர்கொண்டிருக்கிறதா சொல்றாங்களே சார். அது Balochistan தனி நாடு உருவாகிற அளவுக்கான போரா அது மாறுமா?
நான் படிப்படியா சொன்னேன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும் என்ன எந்த எந்த கட்டத்தில் இது எட்ட போகிறது என்று நான் நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா நான் சொல்லலாம். நீங்க கொடுக்க முடியுமா?
நிச்சயமா சார்,
ஓகே. சோ இப்ப நான் சொன்னபடி பாகிஸ்தானோட தீவிரவாதிகள் இன்று வெளிச்சம் போட்டு உலகத்திற்கு காட்டியுள்ளோம் பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு என்று. இன்று, அதாவது இன்று அவர்கள் I M F இடம் ஏழரை பில்லியன் டாலர் லோனுக்காக செல்ல வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருந்தது. அந்த லோன் வரப்போவதில்லை. பாகிஸ்தான் பொருளாதாரம் முற்றிலும் தகர்க்கப்படும். அவர்கள் பொருளாதார பொருளாதார ரீதியில் அவர்களை அவர்களுக்கு பிரச்சனை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்க வேண்டும். தீவிரவாதிகளின் கேம்புகளையும் தீவிரவாதிகளின் பலத்தையும் முற்றிலும் தகர்க்க வேண்டும். இது ஒரு குறிக்கோள். மூன்றாவது குறிக்கோள், பாகிஸ்தான் இராணுவத்தின் போர் புரியும் தன்மையை அழிக்க வேண்டும். நாலாவது குறிக்கோள், பாகிஸ்தான் பாகிஸ்தானை உள்நாட்டு பிரச்சனையிலேயே ஆழ்த்த வேண்டும். ஐந்தாவது குறிக்கோள், பாகிஸ்தான் துண்டாடப்பட வேண்டும். ஏனென்றால் இது பஞ்சாபி ஆட்சியாளர்கள், பஞ்சாபி இராணுவம், இதற்கும் இந்தியாவுக்கும் நடக்கும் சண்டையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். சிந்தில் இருக்கும் மக்கள் பாகிஸ்தான் இப்போ கராச்சி பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது என்று செய்திகள் வருகின்றன. சோ கராச்சி பற்றி எரிகிறது என்றால் சிந்து மக்களுக்கு இந்த தண்ணீரை நாம் நிறுத்திய போது சிந்து வரை தண்ணீர் செல்லாது. அதனால சிந்து மக்கள் அவர்கள் ஆக்ரோஷம் அடைவார்களா இல்லையா என்று நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பா கோவம் வரும் சார்.
பலூச்சிஸ்தானில் ஆல்ரெடி கலாச்சார ரீதியில் இன ரீதியில் ஒரு போராட்டம் வெடித்துள்ளது. நேற்று இரவு கொட்டாவில் இருக்கும் பாகிஸ்தானின் ராணுவ தளவாடங்கள் மீது பலூச் லிபரேஷன் ஆர்மியானது தாக்குதல்கள் நடத்தியுள்ளது. இன்னொரு பக்கம் தாலிபான் மதத்தின் பேரில் நீ செய்யும் பைத்தியக்காரத்தனத்தை நிறுத்தி கொண்டால் நல்லது என்று யார் சொல்கிறார்? ஆப்கான் தாலிபான் பாகிஸ்தானுக்கு அறிவுரை கொடுத்துள்ளது. அப்போது கைபர் பக்தூன்வாலும் தெஹ்ரீக்கே தாலிபான் பாகிஸ்தானும் தாலிபானும், அதாவது ஆப்கான் தாலிபானும் இருவரும் ஒன்று சேர்ந்து அங்கே பெஷாவரில் இருக்கும் ராணுவ தளவாடங்களை குறிவைத்து தாக்குவார்கள். சோ எல்லா பகுதிகளிலும், அதாவது இருதலை கொள்ளி இல்லை, எல்லா டைரக்ஷன்லையும் பாகிஸ்தான் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இதில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய, நேற்று அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியானது ஏதோ ஒரு ரூபத்தில் இந்தியாவோடு ஒரு நகரத்தையாவது நாங்கள் தாக்கிவிட்டோம், ஒரு நகரத்தையாவது நாங்கள் அதில் ஒரு பெரிய ஒரு சேதத்தை உண்டாக்கினோம் என்று அவர்கள் நினைத்துதான் இந்த இதை நடத்தினார்கள். ஜம்மு மீது, மற்ற நகரங்கள் மீது, சண்டிகர் மீது, ப உதம்பூர் மீது, பல இடங்களில். ஆனால் ஒன்று கூட அதன் இலக்கை எட்டவில்லை. அப்போது இப்போ அவர்கள் பாகிஸ்தான் மக்களிடையே போய் என்ன சொல்வார்கள்? இத்தனை நாள் நாங்கள் வளமை மிக்க இராணுவம், எங்களை யாரும் தோற்கடிக்க முடியாது, நாங்கள் தான் எல்லாம், எங்களை இந்தியா ஒரு பொருட்டே அல்ல, இப்படி அறக்குவல் இட்டு இட்டு கொண்டிருந்த பாகிஸ்தான் ராணுவம் இன்று எந்த முகத்தை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் மக்களை சந்திக்கும்? இன்னொன்னு ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இம்ரான் கானுக்கு பாகிஸ்தான் ராணுவத்தில் மிகப்பெரிய அளவு சப்போர்ட் இருக்கிறது, அவருக்கு ஆதரவு இருக்கிறது. அந்த ஆதரவு நிலையானது இப்போ அதிகரிக்கக்கூடும். ஆசிம் முனீர் மீது இருக்கும் கோபம் அதிகரிக்கக்கூடும். நேற்று ஒரு செய்தி பரவலா இரவில் பரவியது, ஆசிம் முனீர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று. அது இதுவரை ஊர்ஜிதப்படுத்தவில்லை. இது நடுவில் நாம் உலகத்திற்கு காட்டியுள்ளது என்னவென்றால், மற்ற நாடுகள் எல்லாம் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சக்சஸ், தொண்ணூறு பர்சன்ட் சக்சஸ் அவர்களோட டிஃபென்சிவ் கேப்பபிலிட்டி, அதாவது அவர்களின் அரண் ஏவுகணை ஏவுகணைகளோ இல்லை மற்ற நாட்டின் விமானங்களோ அத்துமீறி நுழையும் போது அதை தடுத்து நிறுத்தும் தன்மையானது தொண்ணூறு இல்லை தொண்ணூத்தஞ்சு, நாம் கிட்டத்தட்ட நூறு பர்சன்டை எட்டியுள்ளோம். இது உள்நாட்டில் தயாரிப்பில், உள்நாட்டிலேயே நாம் தயாரித்த விதம், உபகரணங்களை தயாரித்த ஆகாஷ் முப்பத்தைந்து முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய தன்மை கொண்ட ஆகாஷ். அதே சமயத்தில் நமது ரஷ்யாவிலிடம் இருந்து வாங்கிய S four hundred missile defence system, அது தவிர்த்து நாகாஸ்திரா, அது தவிர்த்து மற்ற வெப்பன் சிஸ்டம்ஸ், இதை எல்லாத்தையும் நாம் மனதில் கொண்டு நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், நாம் உள்நாட்டு தயாரிப்பையும் வெளிநாட்டில் இருந்து வாங்க வேண்டிய உபகரணங்களையும் சரியாக அதை ரெண்டுத்தையும் உபயோகப்படுத்தியுள்ளோம் என்று நமக்கு புரிகிறது. இன்னொரு விஷயம் என்னவென்றால், நாம் எல்லாத்தையும் ஒரே நாட்டிலிருந்து வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் போகவில்லை. எது என் நாட்டின் நலனுக்கு தேவையானதோ அதை தான் நான் வாங்குவேன். உதாரணத்துக்கு ரஃபேல் பிரான்சிடமிருந்து வாங்கினோம்.
ம்.
இப்ப இருக்கிற ஹார்போன், அந்த காமாகாசி ட்ரோன்ஸ், நம்ம ட்ரோன்ஸ் உள்ள அனுப்பணும் பாத்தீங்களா, அது இஸ்ரேலிடம் இருந்து வாங்கினோம்.
ம்.
இப்போ எஸ் போர் ஹண்ட்ரட் ரஷ்யாவிடம் இருந்து வாங்கினோம். ஒவ்வொரு ஒவ்வொரு கருவியும் ஒவ்வொரு நாட்டிலிருந்து வாங்கினோம். பல கருவிகள், பல ஆயுதங்கள் உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்தோம். கடந்த பத்தாண்டுகளில் மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் மூலம் ஆயிரத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் கோடி அளவுக்கான உள்நாட்டு உற்பத்தி திறன் வளர்ந்துள்ளது. போர்க்கருவிகள் போர்க்கருவிகள் ஆயுதங்கள் உற்பத்தி இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், தன்னிச்சை தன்னிலை பெற்ற நாடாக, போர் உபகரணங்களில் தன்னிலை பெற்ற நாடாகவும், நம் நாட்டின் நலனை கருத்தில் கொண்டு, நம் நாட்டின் தேவைகளை கருத்தில் மட்டுமே மனதில் கொண்டு செயல்படும் ஒரு அரசாகவும் இந்த அரசு இருக்கிறது என்று நமக்கு தெரிகிறது. அதே பாகிஸ்தான் என்ன செய்துள்ளது? china அவர்கள் தூக்கி போடும் தேவையில்லாத உபகரணங்களையும் ஆயுதங்களையும் வாங்கியதால் இன்று அவர்கள் சந்திக்கும் நிலை என்ன? ஹெச் யூ நைன், அது எஸ் த்ரீ ஹண்ட்ரட் என்னும் ரஷ்ய எஸ் போர் ஹண்ட்ரடுக்கு முன்னாடி வந்த வருஷன் அது. அதை காப்பி அடிச்சு ஹெச் யூ நைன் என்னும் ஒரு சிஸ்டமை china உருவாக்கினார்கள். china வோட ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கே தெரியும், கேரண்டி வாரண்டி எதுவும் இல்லை மேடம். அது நீங்க போட்டிருக்க ஸ்பீக்கர் முதல் கொண்டு நம்ம யூஸ் பண்ற எந்த உபகரணத்துக்கும் கேரண்டி வாரண்டி இல்லை. ஸோ இது மாதிரி ஆயிரம் நூறு வாங்குற பொருளுக்கும் கேரண்டி வாரண்டி இல்லைன்னா china வந்து பாகிஸ்தானுக்கு சும்மா கொடுக்குற பொருளுக்கு வாரண்டி கேரண்டியோடைய கொடுத்துருக்க போறான். சோ அதை நம்பி நாங்கள் யார் தெரியுமா, என் நாங்கள் எங்கள் வரலாறு எட்நூறு வருடம் வரலாறு, நாங்கள் ஆண்டம் பரம்பரை அப்படி இப்படின்னு அறக்குவையில் விட்ட பாகிஸ்தான் ராணுவம் இன்று முற்றிலும் பாகி அதுவும் கீழ்மட்டத்தை நான் சொல்லவில்லை, மேஜர் கர்னல் அந்த ரேங்க் சொல்ல வரல, ஆஹ் ஜெனரல்களாக ராணுவ தளபதிகளாக அந்த ராணுவ தலைமையகத்தில் உட்கார்ந்து இருந்து சொகுசை இன்ப வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு நல்ல சொகுசாக இருக்கும் ஆஹ் அவர்கள் குடும்பத்தினரை வெளிநாட்டில் அனுப்பிவிட்டு இங்கே உட்கார்ந்து பாகிஸ்தானை சுரண்டி கொண்டிருக்கும் அந்த ராணுவ ஜெனரல்களுக்கு இது ஒரு பெரிய பாடம்.
இல்ல, இப்ப அடுத்ததா ஐநா மாதிரியான அமைப்புகள் எப்படி மூவ் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எப்பவுமே இது மாதிரியான பிரச்சனை வந்தா ஐநா தானா கூடி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஆனா இந்த முறை பாகிஸ்தானுடைய அறிவுறுத்தல் கோரிக்கையின் பேர்ல தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. உள்ளுக்குள்ள பேசினாலும் china வந்து ஒரு நிரந்தர உறுப்பினரா இருக்காங்க. சோ ஐநாவுடைய நடவடிக்கை எப்படி இருக்க போகுது? இப்ப ஜேடி வான்ஸும் இதுல நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் ம- மத்தபடி உலக நாடுகளுடைய பார்வை இதுல என்னவா இருக்கும்? ஐநா இதுல தலையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஐநா தலையிட்டு இருந்தால் பாகிஸ்தான் ஐநாவின் அந்த செக்யூரிட்டி கவுன்சில்ல டெம்பரரி மெம்பர், தற்காலிக மெம்பர், ரெண்டு ஆண்டுகளுக்கு அவர்கள் மெம்பர். ஐந்து பர்மனன்ட் மெம்பர்கள், நிரந்தர மெம்பர்கள், America America Russia, France, U K, China. அதை தவிர்த்து பத்து மெம்பர்கள் இரண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு நியமிக்கப்படுவார்கள். அதில் பாகிஸ்தான் ஒரு மெம்பர். அவர்கள் ரூமுக்குள் உட்கார்ந்து பேசியதை சாதிக்க முடியாது, ரூம் வெளியே இருந்தே நாம் சாதித்து விட்டோம். பாகிஸ்தானுக்கு யாரும் துணையாக நிற்கவில்லை. நாம் தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்திய போதே china வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார்கள். தீவிரவாதம் எந்த விதத்திலும் இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. இந்தியா செய்த தாக்குதல் அது அது வந்து நாங்கள் வருந்துகிறோம், வருத்தம் தெரிவிக்கிறோம். ஒரு காலத்துல டிவியில வந்து ப்ரோக்ராம் கட் ஆயிடுச்சுன்னா தடங்களுக்கு வருந்துகிறோம்னு சொல்லிட்டு போடுவாங்க தூர்தர்ஷன்ல எல்லாம். அது மாதிரி இது வருந்துகிறோம்னு சொல்றது வந்து பாகிஸ்தான் எதிர்பார்க்காதது. பாகிஸ்தானை அச்சத்திலும் பீதியிலும் ஆழ்த்தியது. ஏனென்றால் china ஒன்றிதான் அவர்களுக்கு இருந்த ஒரே ஆதரவு கரம் நீட்டக்கூடிய நாடு. ஆஹ் வேணும்னா டர்க்கியை சொல்லலாம். ஆனா டர்க்கி ரொம்ப தூரத்துல இருக்கு. டர்க்கி இந்த சண்டையில வந்து பங்கேற்கும் நிலை டர்க்கிக்கு இல்லை.
இப்ப சீனாவும் கை விட்டுட்டாங்கன்னு எடுத்துக்கிறதா சார்?
ஏன்னா நீங்க ஒண்ணு மறந்துடாதீங்க, இன்று இன்னொரு போர் வந்து பேரலா நடந்துட்டு இருக்கு, வணிக போர். அந்த வணிக போர்ல இந்தியாவை பகத்து கொள்ளும் நிலைமையில் அமெரிக்காவும் இல்லை. ஏன்னா america கூட டேரிஃப் அக்ரிமெண்ட் விரைவில் நாம் கையெழுத்திட்டு போ போகிறோம். அதே சமயத்தில் பிரிட்டனிடம் முந்தா நேற்று தான் நினைக்கிறேன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நாம் கையெழுத்திட்டுள்ளோம். சைனாவை பொறுத்தவரை இந்தியாவிடம் இப்போது சண்டை தேவையா என்றுதான் நினைக்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்கள் taiwan பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், பொருளாதார பிரச்சனையை தலைவிரித்து ஆடுகின்றது china நாட்டுக்குள். இன்னொரு பக்கம் உலகத்தின் மிகப்பெரிய சந்தை நாடான இந்தியா, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி, நாம் வாங்கும் தன்மை கொண்ட நாடு. இன்னைக்கு நீங்க எவ்வளவு பொருள் பண்றீங்க முக்கியம் இல்லை, அந்த பொருளை யார் வாங்க போறாங்கன்றதுதான் முக்கியம். அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கும் பாகிஸ்தான் வாங்குமா, இல்லை உலகத்தின் நாலாவது பெரிய பொருளாதாரமான இந்தியா வாங்க முடியுமா? இந்தியாவின் பலமே நூத்தி நாற்பது கோடி மக்கள். இந்தியாவின் பலமே நமது பொறுமை. ஆனால் பொறுமைக்கும் எல்லை உண்டு. அந்த பொறுமையை பாகிஸ்தான் சோதித்து விட்டது. அதன் விளைவுகளை இன்று பாகிஸ்தான் சந்திக்கொ சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
ஆஹ் நிறைவான கேள்வி சார். பாகிஸ்தான் தரப்புல இருந்து ஒரு தகவல் வெளிவந்திருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது இந்தியாவுடைய தாக்குதலால நீங்க நாங்க மிகப்பெரிய அழிவுகளை வந்து சந்திச்சிருக்கோம், அதனால நாங்க இதை மேற்கொண்டு போகணும் அப்படின்னாலும் எங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு உதவிகள் வேணும்னு உலக நாடுகள், நட்பு நாடுகள் கிட்ட அவங்க வந்து கடன் உதவிகள், பொருளாதார உதவிகள் கேட்டிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதுக்கு யாராவது உதவி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அவங்க வெப்சைட், பாகிஸ்தானோட எக்கனாமிக் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட வெப்சைட் வந்து ஹேக் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் வார்த்தைகள் திரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னாங்க. மொத்தத்துல நம்மளுக்கு நீங்களும் நானும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டவில்லை அப்படின்னு தான் பாகிஸ்தான் வந்து இருக்கு.
சோ பாகிஸ்தான் வந்து இன்று ஐஎம்எஃப் இடம் ஏழரை பில்லியன் டாலர், உலகத்தில் எந்த நாடும் வரலாற்றில் முதல் முறையாக பாகிஸ்தான் மட்டும்தான் இருபத்தி நாலாவது முறை கடன் கேட்க ஐஎம்எஃப் ஐ இடம் சென்று பிச்சை பாத்திரத்துடன் சென்று நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பிச்சை பாத்திரம் கூட அவர்கள் கையில் இன்று இல்லை. அந்த நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். சோ அவர்கள் அவர் நட்பு கரம் நீட்டுவதும், ஆஹ் இந்த நாடு கொடுக்கட்டும் அந்த நாடு கொடுக்கட்டும், எந்த நாடு கொடுக்கும், யார் முன்னே வந்து கொடுப்பார்கள்? அவர்கள் இந்திய இந்தியா மாதிரி வல்லரசு நாடோடு வணிகம் செய்யவோ இல்லை அவர்களோடு கோஆபரேட் செய்யவோ யோசிப்பார்களா, நினைப்பார்களா? அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சியில் அவர்கள் வளர்ச்சி இருக்கு என்று பல நாடுகள் நம்புகின்றன, அப்படி நினைப்பார்களா? இல்லை ஒரு பிச்சைக்கார நாடுக்கு காசு கொடுத்து இந்தியாவை பகைத்துக் கொள்வார்களா? இதனால் ரெண்டு விஷயங்கள் நடக்க போகிறது. பாகிஸ்தானில் கேலிக்கூத்தாக நடக்கும் ஜனநாயகத்திற்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும், இம்ரான்கானின் கை ஓங்கும். மூன்றாவது, பாகிஸ்தான் ராணுவத்தின் அந்த ஆதிக்கத்தை இது கேள்விக்குறியாக்கும்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
பேருந்து முனையத்தை திறந்து வைக்க வருகை தரும் தமிழக முதலமைச்சரை வருக வருக என அன்புடன் வரவேற்கும் பெரம்பலூர் எம்பி அருண் நேரு. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.